மைக்கில் அனௌன்ஸ் பண்ணி நம்ம பையன் படம் பண்ணுறான் எல்லாம் வாங்க அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. எல்லாரும் அந்த ஒரு ஒன்றரை மணிக்கு வந்து திபு திபு திபுன்னு வந்துட்டாங்க. திண்டுக்கல் சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப கனெக்ட் ஆகும் இது. அந்த திண்டுக்கலோட ஊர் பேர்.
இல்லை, இது இது கதையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆறு பேருமே ஒரு ஒரு.
மாட்டிக்கிட்டோம்யா, மாட்டிக்கிட்டோம்யா, நம்ம மாட்டிக்கிட்டோம்யா. யோ இல்லையா?
எனக்கு என்னமோ அவங்க பார்த்துருக்க மாட்டாங்கன்னு தோணுது.
விடியறதுக்குள்ள வீட்டுக்கு போல எல்லாரும் போய் ஜெயிலுக்குள்ளதான் உட்காருமியா.
இப்போ இந்த ஷோல நம்ம ஒரு புதுசான ஒரு பரபரப்பான திரைப்படத்தோட அனுபவத்தை பத்தி தான் பேச போறோம். மனிதர்கள் ஒரு இரவுல நடக்கிற கதை. அதாவது ஒரு ஆறு நண்பர்களுடைய வாழ்க்கையில ஒரு நாள் நைட் நடக்கிற இன்சிடென்ட் அவங்க வாழ்க்கையை தலைக்கீழா மாத்திடுமா, அது என்ன அப்படின்றது தான் படம். ஸோ அந்த படத்தோட டிரெக்டர் ராமிந்திரா பிளஸ் அவங்களுடைய டீம் இப்போ நம்ம கூட இருக்காங்க. அந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ், படம் பத்தி இதுல என்னென்னலாம் நடந்துச்சு, என்னென்னலாம் மக்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க கிட்டே பேசி தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த படம் மனிதர்கள், இந்த படம் டைட்டில், இல்ல இந்த கதை, இது எப்படி உங்களுக்கு ஸ்டார்ட் ஆச்சு, இந்த ரீசன் பிஹைண்ட் this movie?
ஒரு எளிமையாக ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சது தான் இது. இது எல்லாமே எங்கேயோ ஒரு பக்கம் நடந்தது, நிகழ்ந்தது. இதில் இருக்க கதாபாத்திரங்கள் எல்லாமே என் வாழ்க்கையில் எங்கேயோ ஒரு பக்கம் இருக்கக்கூடிய விஷயங்கள், கேள்விப்பட்டது, அதோடைய தொகுப்பு தான் இந்த படம். அதே மாதிரி திண்டுக்கல் திண்டுக்கல் சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப கனெக்ட் ஆகும் இது. அந்த திண்டுக்கலோட ஊர் பேர் வர்றதா இருக்கட்டும், எல்லாம் அவங்க போன ரூட்டு அது இதுன்னு எல்லாமே அவங்களுக்கு வந்து ரொம்ப பாஷை எல்லாமே வந்து ரொம்ப கனெக்ட் ஆகும்.
அந்த பாஷை எல்லாமே,
அப்போ அப்படிதான் இது வந்து ஆரம்பிச்சது.
இப்போ மனிதர்கள் மூவி அப்படின்னா அது ஒரு நைட்ல நடக்கிற ஒரு இன்சிடென்ட் தான் வந்து படமா எடுத்திருக்கிறதா சொல்லியிருக்கீங்க. ஆனா நமக்கு Tamil படத்துல இதே மாதிரி ஒன் டேல நடக்கிற ஒரு விஷயம், ஒரு நைட்ல நடக்கிற விஷயம் பல படங்கள் வந்திருக்கு. ஸோ அந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ், இது எப்படி டிஃப்ரெண்டா இருக்கும் அந்த படங்கள்ல இருந்து?
மனிதர்கள் வந்து ஒரே நைட்டில் எடுக்கப்பட்ட ஸ்டோரியாக இருந்தாலுமே தமிழில் அது மாதிரி ஒரு இருபது படங்களுக்கிட்ட இருக்குது. ஒன் நைட் ஸ்டோரியிலையுமே இது வந்து இதோடைய கால அளவு வந்து ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் தான். இந்த கதை நிகழக்கூடிய டைம் வந்து ஆறு மணி நேரத்துக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்றது. இப்படி பார்த்தோம்னா இது வந்து ரொம்ப யூனிக்காக இருக்கும். ப்ளஸ் வந்து வில்லேஜ் ரோட் மூவியாக இருக்கும். இது ரோட் மூவிஸ் நிறைய இருக்குது ஃபிலிம்ஸில். அது வில்லேஜோட லேண்ட்ஸ்கேப்ஸும் வில்லேஜோட இரவு ரோடுகளையும் வந்து பதிவு பண்ணது வந்து நம்ம சினிமாக்கள் வந்து கொஞ்சம் குறைவு. அது மாதிரி அந்த ரூரலுக்கான அந்த விஷயங்கள் வந்து அது ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். அதில் இது கொஞ்சம் தனித்து தெரியும். இன்னொன்று பொதுவாக பார்த்தா அந்த இரவு நேர படங்கள் வந்து அதோடைய லைட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ப்ளூயிஷாக தெரியும். நிறைய ஃபிலிம்ஸ் பார்க்கும்போது வந்து டே ஃபார் நைட் பண்ணியிருப்பாங்க, அது வந்து மிக்ஸ்டாக இருக்கும்.
ஆனால் நம்ம எப்படி ட்ரீட் பண்ணியிருக்கோம்னா, அந்த இரவில் வந்து வண்ணங்கள் வந்து தெளிவாக தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக கொஞ்சம் ரிசர்ச் ஒர்க்லாம் பண்ணோம்.
அதுக்காக ஏதாவது ஸ்பெஷல் எஃபெக்ட் இல்லை ஸ்பெஷல் பீப்புள்?
அந்த ஆமாம், ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸுன்னு சொல்ல முடியாது, ஒரு ஸ்டடி லைட்ஸ்லேயும் ப்ளஸ் வந்து எக்யூப்மெண்ட்ஸு, கேமரா ப்ளஸ் வந்து கிரேடிங் எல்லாத்துலேயுமே சேர்ந்து தான் ஒர்க் அவுட் பண்ணணும். அப்படி பார்க்கும்போது அந்த இருட்டுக்கான டெப்த்தும் இருக்கணும், அதில் வந்து அந்த கலர்ஸும் இருக்கணும், ஒரு ஏஸ்தட்டிக் ரியலிசமாக இதை கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக கொஞ்சம் நிறைய அனலைஸ் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்கோம். இப்போ அதை பார்க்கும்போது ஒரு உண்மையான இரவை வந்து நேரடியாக பார்க்கக்கூடிய அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஆடியன்ஸுக்கு கிடைக்கும்.
அதே மாதிரி இந்த மூவி எந்த ஜான்ரில் வரும்? Crime thriller?
Drama thriller.
Oh, drama thriller.
Crime இருக்குது, மேஜராக பார்க்கும்போது ட்ராமா த்ரில்லர்னு இதை வகைப்படுத்துறது வந்து சரியாக இருக்கும்.
இப்போ இவங்கெல்லாம் வந்துட்டு உங்க மூவில நடிச்ச நடிகர்கள் இருக்காங்க, ப்ரொடியூசர்ஸும் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்களோட இந்த மூவி எடுத்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது? இது வந்து தேர்ட்டி டேஸ்க்கு தான் ஸ்கெடியூல் பண்ணியிருந்ததா?
ஆக்சுவலாக இது டுவெண்ட்டி டேஸில் முடித்த படம் இது.
எப்படி அந்த ஒரு ஷார்ட் பீரியட்ல நீங்க எப்படி பிளான் பண்ணி எப்படி எக்ஸிக்யூட் பண்ணீங்க?
இல்லை, ஆக்சுவலாக இது வந்து ஒரு டூ த்ரீ மந்த்ஸாக இதுக்கான ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கு ப்ராப்பராக பண்ணிகிட்டு இருந்தோம். லொக்கேஷன்ஸ் வந்து ஒரு டூ மந்த்ஸ் முன்னாடியே வந்து நம்ம சினிமாட்டோகிராஃபர் நாங்கள்லாம் போயிட்டு அதை ரொம்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அந்த லேண்ட்ஸ்கேப் எப்படி இந்த கதைக்கு உதவுது, நிறைய ஒரு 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 சீனுக்கு வந்து ஒரு மூணு ஆப்ஷன்ஸ் வச்சுருப்போம். அதில் எது வந்து ரொம்ப டெப்த்தாக இந்த சீனுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி அதை செலக்ட் பண்ணுறதா இருக்கட்டும். ப்ளஸ் வந்து ஆர்டிஸ்ட்டும் அதான் ஒரு ஒன் மந்த் முன்னாடியே கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். இவங்க எல்லாரையுமே வந்து திண்டுக்கல் தான் என்னோட சொந்த ஊர், திண்டுக்கல்ல தான் நம்ம படம் பண்ணோம், ஷூட் பண்ணோம். இவங்க அங்கேயே கூட்டிகிட்டு போயிட்டு
அதுக்கு ஏதாவது ரீசன் இருக்கா? என்னுடைய சொந்த ஊர்ல தான் நான் படம் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி, இல்ல கதைக்கு அந்த இடம் அமைஞ்சிச்சா?
இல்லை இல்லை அந்த மாதிரியான கதைக்கு அமைஞ்சது தான். இப்போ நமக்கு அந்த மாதிரியான கட்டுப்பாடுகள் கிடையாது. இந்த கதை உருவானது வந்து நான் திண்டுக்கல்ல இருந்து திண்டுக்கல் மக்களை பார்த்து அந்த சூழல்களை வச்சு தான் இந்த கதை வந்து அதுவாக நிகழ்ந்து வந்தது. அப்போ அது வந்து திண்டுக்கல்ல தான் தேடுது, திண்டுக்கல்ல நடந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி. அப்போ அதை வச்சு தான் வந்து திண்டுக்கல்லே ஷூட் பண்ணலாம் அப்படின்ட்டு இப்போ இவங்க எல்லாமே வந்து ஒரு ஒன் மந்த் முன்னாடி டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் முன்னாடியே வந்து அங்கே லொக்கேஷன் போயாச்சு. அங்கே இவங்களுக்கு நிறைய ரிகல்ஸ் எல்லாம் கொடுத்தோம். ப்ளஸ் வந்து அந்த திண்டுக்கல் லேண்ட்ஸ்கேப்பை புரிஞ்சுக்கிறது, அங்கே இருக்க மக்களுடைய ஸ்லாங்கு அதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிறதுக்காக இவங்க நிறைய ஸ்டடி பண்ணாங்க. அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு ப்ளஸ் பஸ் ஸ்டாண்டு அங்கங்கன்னு மக்களோட மக்களாக வந்து ஆமாம் ஆமாம் வாழ்ந்து இவங்க எல்லாம் வந்து அந்த நண்பர்களாக க்ரியேட் ஆகி ஷூட் வரும்போது பார்த்தீங்கன்னா இவங்க கச்சிதமாக அதுக்கு பொருந்தி வந்துட்டாங்க.
ரிஹர்சல்ல அவங்க வந்து வாழ்ந்திருந்தாங்க.
இல்லைன்னா நம்ம ஷூட் ஆரம்பிப்போம், ஒரு டென் டேஸ்க்கு அப்புறம் தான் அந்த ஒரு பாண்டிங்கே வரும், அந்த கேரக்டர் பாண்டிங்கே அப்புறம் தான் க்ரியேட் ஆகும். ஆனால் இது வந்து ஒரு டுவெண்ட்டி டேஸாக இவங்கெல்லாம் அந்த ஃப்ரெண்டாகவே வந்து அந்த கதாபாத்திரமாகவே வந்து பழகி அது வந்து அவங்களுக்கு ரொம்ப இயல்பாக யதார்த்தமாக வர ஆரம்பிச்சது. அது வந்து படம் பார்க்கும்போது தெரியும், இவங்க ஒரு பத்து வருஷமாக பழகுன ஆட்கள் தான் அப்படின்றது வந்து அது ஒரிஜினலாக நம்மளால் ஃபீல் பண்ண முடியும்.
இல்ல ஒரு டீச்சருக்கு ஒரு ஃபேவரட் ஸ்டூடெண்ட் மனசுல இருப்பாங்க, ச்சே என்னப்பா இப்படி நடிக்கிறாங்களே அப்படின்னு ஒரு மொமெண்ட் இருந்திருக்கும்ல. அந்த மாதிரி யார் உங்களுக்கு அந்த ஒரு மொமெண்ட் கொடுத்தாங்க?
இல்லை, எல்லாருமே வந்து ஒவ்வொரு சீன்ஸில் வந்து நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பார்க்கும்போது எனக்கு ஃப்ரேமில் வந்து ஒரு சந்தோஷம் இருக்கும்.
நான் எதிர்பார்த்ததை அவங்க கொடுக்குறாங்க.
சில சமயம் ஆ சில சமயம் அது டென்ஷனும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது அது வேற, அது ரெண்டுமே கலந்து தான் இருக்கும். அது ஒட்டு மொத்தமாக பொதுவாக ஒருத்தரை மட்டும் என்னால் சொல்ல முடியல, எல்லாருமே வந்து
கரெக்ட்.
ஃபேவரட் ஆக்டர்னா பிரேம். இந்த கேரக்டர் இந்த படத்தில்.
படத்துல அது படம் பார்க்கும்போது தெரியும்.
தெரியும் ஏன் சொன்னாரு அப்படின்னு.
அதை இப்ப சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். இன்னொரு ஒரு கதாபாத்திரம் இருக்காரு. அவர் வந்து தக்ஷா. அவர் வந்து சதீஷ்னு ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருக்காரு. அவர் இப்போ வர முடியல, அவர் இப்போ ஃபாரின்ல இருக்காரு. அதனால அவருடைய உழைப்பும் ரொம்ப அசாத்தியமானது இந்த படத்துக்கு, இவங்களோடய சேர்ந்து.
ஸோ இப்போ டைரக்டர் சொல்லிட்டாங்க, ஆக்டர்ஸ் நீங்களாம் சொல்லுங்க, டைரக்டர் கூட ஒர்க் பண்ணது எப்படி இருந்தது?
ராம் பற்றி சொல்லணும்னா அவரோட மீட்டரே வந்து இவரை தான்.
என்ன சொல்றது,
ஒரு சவுண்டாக பேச மாட்டார். ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் சரி, ஃபஸ்ட் டைம் வந்து கதை சொல்ல வரும்போதும் சரி, அவர் வந்துட்டு சவுண்டாக பேச மாட்டார். பட் வந்து கிரியேட்டர். எப்படி சொல்கிறதுனா, நம்ம ஏதாவது ஒரு டேரக்டர்ஸை இதுக்கு முன்னாடி இந்த டேரக்டர் ப்ராடக்ட்ஸ் நம்ம வந்து அடுத்து வரும்போது இவரை போல் இவங்க இருக்கான்னு சொல்ல முடியும். பட் இவர் யார்த்தையுமே கம்பேர் பண்ண முடியாது. எல்லாத்தையும் தனித்தான ஒரு டைரக்டர். இவர் வெளியே வரும்போது ராம் இந்த மாதிரி ஒரு டைரக்டர் ஆகணும்னு சொல்லிட்டு அடுத்த பிள்ளைங்க வருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு குவாலிட்டியான ஒரு பர்சன். இல்லை இல்லை இது முகஸ்துதிக்காகவோ மற்ற எதுவும் சொல்ல, not only creator, it's not humanity and இவருடைய அந்த டிக்னிட்டி ஒன்று இருக்குது. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்துட்டு நான் ஒரு க்ரௌட் ஃபண்டிங் தான் பண்ணிகிட்ருக்கோம். நான் ஒன் ஆஃப் ப்ரொடியூசர், சார் ஒரு பிரசாத், அவர் ஒன் ஆஃப் ப்ரொடியூசர். அதுவும் இல்லாமல் அவருடைய நண்பர்களை வந்து நிறைய பேர் இதுக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ பேரையும் அரவணைச்சு ஒரு கேப்டன் ஆஃப் the ஷிப்பாக ப்ரொடியூசர்ஸ் மட்டும் இல்லாமல் ஆர்டிஸ்ட் மட்டும் இல்லாமல் அவர் நண்பர்களையும் அரவணைச்சு டெக்னீஷியன் அரவணைச்சு எல்லாரையும் கொண்டு போகிறது வந்து ரொம்ப மிகப்பெரிய கஷ்டம் இன்னைக்கு. அந்த விதத்தில் வந்துட்டு ஒரு really captain of the ship.
நீங்க சொல்லுங்க தேவ், உங்களுக்கு எப்படி இருந்துச்சு இந்த படத்துல நடிச்சது?
ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி நாங்கள் போன ஷூட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஷூட் டேட் சொல்லுவாங்க, போவோம், நடிப்போம், வந்துடுவோம். பட் ஒரு ஷூட்டுக்கு ஒரு ப்ரையராக ஒரு டுவெண்ட்டி டேஸ் முன்னாடியே நாங்கள் அந்த ஊருக்கு போயிட்டு அந்த ஊர் மக்களை மீட் பண்ணி அங்கே இருக்கிற லோக்கல் பீப்புள்ஸை லோக்கல் பிளேசஸ் எல்லாம் விசிட் பண்ணி ட்ரைனிங் கொடுத்து ரிஹர்சல் பண்ணி டீமோட நல்ல ஒரு ஜெல்ஃபா ஒரு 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 கோஆர்டினேஷன் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஏன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் யாரும் மிங்கிள் ஆக மாட்டாங்க. டேரக்டர்னா அவர் ஒரு ஒரு ஸ்டாண்டர்டில் இருப்பார், டிஓபினா அவர் ஒரு ஸ்டாண்டர்டில் இருப்பார் அப்படின்ற அந்த ஒரு காமனான ஒரு ஆஸ்பெக்ட் இருக்கும். அப்படி இல்லாமல் ஓகே சகஜமாக பேசிக்கலாம், ஒரு இன்ட்ராக்ஷன் இருக்கும். ப்ரோ எனக்கு ஒரு இந்த சஜஷன் இருக்குது, இல்லை ப்ரோ இப்படி வேணாம் நீங்கள் அப்படி பண்ணுங்க அப்படின்ற அந்த ஒரு ஸ்பேஸ் எங்களுக்கு கொடுத்தாரு.
அதாவது புது முகங்களுக்கு வந்துட்டு ஒரு ஸ்பேஸ் கொடுத்திருக்கிறாரு, உங்களுடைய ஒப்பீனியன் கூட நீங்க வாய்ஸ் அவுட் பண்றதுக்கு, அதுதான் நீங்க சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
குணவந்தன் நீங்க சொல்லுங்க, வந்துட்டு இவங்களோட நடிச்சதெல்லாம் எப்படி இருந்தது? இல்ல இந்த கேரக்டர் நான் பண்ணியிருந்திருக்கலாமே, எனக்கு கொடுக்காதது ஏன் அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க, அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சா? ஏன்னா இந்த படத்துல ஆறு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அந்த இன்சிடென்ட் அந்த ஆறு ஃப்ரெண்ட்ஸ்க்கு என்ன நடக்குது அப்படின்றது தான். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கேரக்டர் இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியான கேரக்டர், அதுக்கு நீங்க எப்படி உங்களை ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டீங்க?
இதுல வந்து ஒரு ஒரு டீச்சர் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரோல், ஐ மீன் என்னோட கேரக்டர். ஸோ பேசிக்காக ஒரு ஒரு சின்ன பசங்க கூட தப்பு பண்ணிட்டா ஒரு டீச்சருக்கு ஒரு ஒரு பயம் வந்துடும். அவர் ஏதாவது யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்க, உன் ஸ்டூடெண்ட் இப்படி பண்ணிட்டானே அப்படிங்கிறப்போ டீச்சரே ஒரு தப்பு பண்ணிட்டா அவன் எந்த அளவுக்கு பயப்படுவான். ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக எதுக்கானாலும் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக ரியாக்ட் பண்ணிட்டு, ஏன்னா அந்த மாதிரி ஆளுங்க இருக்காங்க, ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக ரியாக்ட் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரீமான ஒரு எமோஷன் காட்டிட்டு. ஸோ என்னோட நேச்சுரல் நேச்சுரலாக நான் எப்படி இருக்கணும், பேசுகிறேனோ பழகுறேனோ அதுக்கு அதுக்கு கான்ட்ராஸ்டான ஒரு ரோல் நான் ப்ளே பண்ணது. ஸோ அதை அதை அந்த அந்த கேரக்டர் டெவலப் பண்ணுறதுக்கு we had to do rehearsals. அந்த ரிஹர்சல்ஸ் தான் வாஸ் the best part. ஏன்னா அது இல்லைன்னா கண்டிப்பாக நாங்கள் யாருக்கு யாரும் மிங்கிளாக இருக்க முடியாது முடியாது எல்லாம் ஒரே வீட்டில் தங்கி யாருமே அவுட் சைடராக ஃபீல் ஆகிடக்கூடாது, எல்லாரும் எல்லாருக்கும் தெரியும், எல்லாரும் எல்லா வேலையும் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஜோனில் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இவரோட ஒரு மெயின் ஐடியாவாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் இந்த இந்த படம் வந்து ஒரு ஒரு நேச்சுரலாக ஒரு அவுட்லுக்கோட வந்திருக்கிற ஒரு ஃபீல்.
ஷூட்டிங்க்கு மட்டும் அங்க போகாம ரிஹர்சலையுமே வந்துட்டு உங்களுக்கு லொகேஷன்லேயே வச்சு பண்ணது has like a great impact on all of you.
ஆமாம் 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 we didn't feel like இந்த இடம் புதுசாக இருக்கே என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி. எங்க ஊர் மாதிரி ஆயிடுச்சு அது. We we literally know எந்த தெரு, எந்த பஸ் ஸ்டாண்டு, எங்கே போகணும் எல்லாமே. So yeah, it was really great.
Kapil, நீங்க சொல்லுங்க, உங்களுடைய ரோல் என்ன? உங்களை பாக்குறதுக்கே வந்துட்டு ஒரு வில்லன் லுக்ல தான் நீங்க இருக்கீங்க. சோ இந்த லுக்குக்கும் படத்துல நான் பண்ணதுக்கும் ரொம்ப ஆப்போசிட். நான் தான் இருக்கிறதுல இன்னசென்ட்.
இல்லை, இது இது கதையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆறு பேருமே ஒரு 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 மூடை கேரி பண்ணி ட்ராவல் ஆகக்கூடிய கேரக்டர் தான்.
ஒரு மார்க்கம் தான்.
அதில் இது ஒரு இது ஒரு கேரக்டர். இந்த கேரக்டர் வந்து எனக்கு கொஞ்சம் பர்சனலாக கனெக்ட் ஆன மாதிரி நான் ஃபீல் ஆனேன். ஸோ அதனால தான் நான் மெனக்கெட்டு கேட்டு வாங்கினேன். நான் ஆக்சுவலாக எனக்கு பண்ணப்பட்ட ஆடிஷன் வேறு ஒரு கேரக்டருக்கு. ஸோ அதுக்கப்புறம் கதை கேட்டதுக்கப்புறம் எனக்கு அந்த கேரக்டர் மேலே கொஞ்சம் ஒரு சின்ன ஈர்ப்பு இருந்தது. ஸோ அப்புறம் நான் ஒரு வேண்டுகோளாக கேட்டேன், நான் அது பண்ணிக்கிட்டுமா அப்படின்னு. மற்றபடி தவிர இதில் எல்லாருமே அந்த அந்த வெயிட்டை சுமந்து போகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அந்த அஞ்சு பேருமே அந்த கதையை நகர்த்தி கூட்டு போகிற மாதிரி தான் இருக்கும் இந்த ஒரு ட்ராவல். அப்படி பார்க்கும்போது அந்த எல்லாமே ஒரு இண்டிவிஜுவல் கேரக்டர் தானே. இது இந்த கேரக்டருக்கான வேலையை இது செய்யும். இதுக்கு என்ன தன்மை இருக்கோ அந்த தன்மைக்கான வெளிப்படுத்தல் இது வெளிப்படுத்தும். அது மாதிரி ஒவ்வொரு கேரக்டருக்கும் என்னென்ன அந்த தன்மை இருக்கோ அது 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 வெளிப்படுத்துங்க. அந்த வெளிப்படுத்தலில் இது எல்லாமே ஒரே இடத்துல போய் ரீச் ஆகணுன்றது தான் இந்த ஒரு கேரக்டரோட ஒரு மையமாக இருக்கும். நீங்கள் வெளிப்படுத்துறதுலாம் சரிதான், ஆனால் இது இப்படி இருந்தால் அது சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒருத்தங்களை பேசி மண்டையை கழுவி
கொஞ்சம் ஏடாகூடமான கேரக்டர் தான் அது.
ஆஸ் அன் ஆக்டரா உங்களுக்கு வந்துட்டு இந்த படம் முடிச்சதுக்கு அப்புறமா இந்த கேரக்டர் வந்து எனக்கு இம்பாக்ட் இருக்கு ரொம்ப, ஏதாவது ஒரு
ஃபாமி என்ன கேட்டிங்கன்னா, நான் நடிக்கிறத பார்க்கும்போது எனக்கு அதில் பெருசாக கனெக்ட் இல்லை, சரியாக நடிக்கலையோ தான் அப்படி தான் நான் பார்க்குறேன்.
இதுக்கு டைரக்டர் சார் தான் பதில் சொல்லணும், அவங்க சரியா நடிக்கலையா?
இல்லை, அது எல்லா ஆக்டர்ஸ்க்கும் அப்படிதான்.
இல்ல, அது அவ- அவருடைய ஒப்பீனியன் தானே, ஒருத்தருடைய இண்டிவிஜுவல் இது. இப்போ நமக்கு
இல்ல அது எப்பவுமே இருக்கும்னு நினைக்கிறேன், அந்த பெர்ஃபெக்ஷனிஸ்டுக்குலாம் நம்ம என்ன பண்ணாலுமே வந்துட்டு பத்தல அப்படின்ற மாதிரி.
ஆ இல்லை, அது நல்ல விஷயம் தான். அப்படி இருந்தால் தான் அடுத்தடுத்து கொஞ்சம் சரியா பயணிக்க முடியும்.
ஸோ அது இன்னும் கொஞ்சம் சரியாக செஞ்சுருக்கலாம் அப்படின்றது என்ன, அதாவது அந்த கேரக்டரை இப்போ நம்ம கதையாக தானே படிப்போம், எழுத்தாக படிக்கும்போது எல்லாருக்குமே இந்த இதில் எல்லாருக்குமே எல்லா டைலாக்ஸும் தெரியும், எல்லா மூவ்மெண்ட்டும் எங்கெங்கே நடக்கும். ஏன்னா ரிஹர்சல் போகிறனால அந்த ஒரு ஒரு ஈஸியான ஒரு மேட்ரு இருக்குது. அப்படி பார்க்கும்போது அந்த கேரக்டருக்கு ஒரு வே ஒரு ஒரு வெயிட் இருக்கும் இல்லையா, ஒரு தான் ஒரு ஒரு பலம். அதை நம்ம சரியாக அங்கே ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோமா அப்படின்னு பார்க்கும்போது இப்போ திரும்ப திரும்ப பார்த்தாலும் ஒரு கேள்விக்குறி, இது இப்படி நல்லா பண்ணியிருக்கலாமே, அப்படி பண்ணியிருக்கலாமே, கொஞ்சம் நல்லா இருக்கு இல்லையா. ஸோ அப்படி தான் இது என்னை பொறுத்த வரைக்கும்.
ஓகே சார், ப்ரொடியூசர் சார், நீங்க சொல்லுங்க, ஒரு ஃப்ரெஷ் டீம், புது டீம், இங்க இவங்களை நம்பி எப்படி இது பண்ணலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருப்பீங்களே, ஏதாவது ஒரு விஷயம் வந்துட்டு உங்களை இம்பாக்ட் பண்ணிருக்கும், இந்த ஒரு விஷயத்துக்காக இந்த படத்துல நான் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்றேன்.
Actually I am accidental producer.
Accidental actor.
எல்லாம் இந்த படமே ஆக்சிடென்ட்டா?
Wanted to be an actor.
நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைன் ஆர்ட்ஸில் ஒர்க் பண்ணியிருந்தேன். அங்கே ஒர்க் நான் ஒர்க் பண்ணியிருந்த ஏரியாவில் வந்து இவங்க இன்டர்னாக வருவாங்க, ராம் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்.
ஓகே.
நான் அவங்கள மீட் பண்ணதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாங் பிரேக்குக்கு அப்புறம் தான், ஒரு டென் இயர்ஸ் கேப்புக்கு அப்புறம்.
ம். ம்.
அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களெல்லாம் கேட்டு எல்லாரையும் பற்றி கேட்கும்போது ராம் வந்து ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறாரு, அது பண்ணுறாரு.
ம்.
அப்போ மீட் பண்ணும்போது என்ன பண்ணின்னு இருக்கேன்னா, இது மாதிரி ஒரு ஸ்டோரி வச்சுன்னு இருக்கேன்,
ம்.
பண்ணலான்ட்டு இண்டு இண்டிபெண்ட்டாக பண்ணலாம் பிளான் பண்ணின்னு இருக்கும்போது, சரி நான் இவங்கெல்லாம் பேஷனேட்டட் தெரியும், அதனால் நான் ரொம்ப கொஸ்டின் பண்ணாமல் சொன்னேன், நான் ஒரு இனிஷியலாக ஒரு அமௌண்ட் போட்டு பிச் பண்ணுறேன், ஸ்டார்ட் பண்ணுவோம், அடுத்தது என்ன நடக்குமோ பார்க்கலாம்னு சொல்லிட்டு அப்படி ஸ்டார்ட் பண்ணது தான்.
ம், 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 ம். ம். ஆ.
அது அப்புறமா அது மூலியமாக எனக்கு தெரிஞ்சவங்களெல்லாம் கனெக்ட் பண்ணும்போது தான் சாம்பசிவம் சார் கனெக்ட் ஆனார்.
ம்.
அது மாதிரி டாக் வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. டாக் இன்க்ரீஸ் ஆகும்போது எல்லாரோட கவனம் வந்து இது மேலே வருது, நம்பிக்கை வருது.
ம். ம்.
அப்போ நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இன்னும் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அவங்களே வில்லிங்காக வந்தாங்க.
ம்.
அப்பயும் வந்து ஃபண்டிங் கம்மியாக தான் இருந்தது. ஆனால் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படியே.
ம். அதுதான் ஒரு ஜேர்னி.
ம்
கஷ்டப்பட்டு நம்ம ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா நமக்கு தேவையான விஷயங்கள் அது தானாவே அலைன் ஆகிக்கும்னு சொல்லுவாங்க.
அதான் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவைகளை வந்து அதை மாற்றி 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 சில இடத்துல மாற்றி மாற்றி அதை மெருகேற்றிட்டே வந்துகிட்டே இருந்துச்சு இன்னைக்கு வரலும்.
ம், ம். ம். ஸோ இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக படம் முடிஞ்சாச்சு. ஆடியோ லான்ச் பண்ணியிருக்கீங்க நீங்க. ஸோ அதை பத்தி சொல்லுங்க சார். படத்துல எத்தனை சாங்ஸ் இருக்கு?
சாங் வந்து கார்த்திக் நேத்தா எழுதியிருக்காரு. ஒரு நல்ல ஒரு ஆழமான வரிகள் இருக்கும். சின்ன சின்ன பாடல்கள் தான். அது அனிலேஷ் எல் மேத்யூ அவர் மியூசிக் பண்ணியிருக்காரு. அவரும் நல்லா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி நிறைய டியூன்ஸ் ரெடி பண்ணோம், நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணோம். பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஜிப்ரிஷா ஃபஸ்ட்டு மியூசிக்காக வச்சுருந்தோம், அப்புறம் ஜிப்ரிஷா மாறுச்சு. அதுக்கப்புறம் சரி லிரிக்ஸ் கொண்டு வரலாம் அப்படின்ட்டு மியூசிக்கே இல்லாத படம், அப்புறம் மியூசிக், அப்புறம் ஜிப்ரிஷ், அப்புறம் சாங், அந்த மாதிரி அது அது அதுக்கான விஷயங்களை தேடிக்கிச்சு. தேடி அது இப்போ வந்து ஒரு சரியான ஒரு பேலன்ஸில் வந்து இருக்குது. பாட்டு எல்லோரும் கேட்டால் ரொம்ப கனெக்டடாக இருக்கும்.
இப்போ அதே மாதிரி இப்போ மக்கள் கிட்ட இருந்து உங்களுக்கு அந்த ப்ரிவ்யூ ஷோ பார்த்த ஒரு சில ரிவ்யூஸ்லாம் வந்திருக்கும்ல. ஸோ அது எப்படி வந்திருக்கு? இது மக்கள் கிட்ட எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை மனிதர்கள் மூவி கொடுக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, அது இப்போ நம்மளோட அபிப்பிராயமாக தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது அது எப்படின்றதே வந்தோடனே தான் தெரியும்.
ஆ, கண்டிப்பா.
என்னென்னா இது ஒரு ஒரு விஷயம் உறுதியாக சொல்லலாம், இது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டா அவங்க வந்து இது வந்து ஒரு டைம் வேஸ்ட் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னோ, இல்லை வந்து நம்ம இது பார்த்துருக்க வேணாம் அப்படிலாம் வந்து கண்டிப்பாக நினைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஃபீல் பண்ணியிருக்கோம். தேட்டரில் இது வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இந்த வகையில் நம்ம பார்த்தது இல்லையே அப்படின்ற அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கிறதுக்கான அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஆக்டர்ஸ் இல்லை டைரக்டர் எல்லாருமே நாங்கள் எல்லாம் நியூ ஃபேஸாக இருக்கிறதுனால அது எல்லா கட்டங்கள்லையும் ஒரு பெரிய சிக்கலை கொடுத்துக்கிட்டே இருக்குது. அதை தாண்டி தான் நம்ம வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
அந்த சேலஞ்சஸ்லாம் எப்படி ஓவர் கம் பண்ணீங்க ஆஸ் அ டீமா? ஏன்னா அவ்வளோ பெரிய இருநூறு கோடி முந்நூறு கோடி போட்டே படம் ரிலீஸ் பண்றதுக்கு இப்போ நிறைய பிரச்சனைகள் எல்லாருமே ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சேலஞ்சஸ்லாம் நீங்க எப்படி ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லை, நம்மளோட ஒர்க் ஆஃப் ஆர்ட்டை பற்றி நமக்கு ஒரு நல்ல அபிப்பிராயமும் நம்பிக்கையும் இருந்துச்சுன்னா அதை பற்றி நான் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா ஒவ்வொரு தடவை நாங்கள் படம் பார்க்க ஒரு கேப் ஆகிடும், திருப்பி நாங்கள் படம் ஸ்க்ரீன் பண்ணி பார்ப்போம். பார்க்கும்போது அது ஒரு நம்பிக்கையை தான் கொடுத்துருக்கு. ஓகே, நம்ம ஒரு ஒரு நல்ல ஒர்க்கை தான் பண்ணியிருக்கோம், இதில் நம்ம வந்து சோர்வடைகிறதுக்கோ எதுக்கோ வந்து இது கிடையாது அப்படிங்கும்போது அந்த நம்பிக்கையை தான் வந்து எங்களை வந்து கடத்திட்டு போயிட்டே இருக்கு. இன்னொன்று, இதை நாங்கள் காசு சம்பாதிக்கணும், சூப்பர் ஹிட் ஆகணும் அந்த ஐடியாலாம் இல்லை. ஒரு நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு ஆர்ட்டை பண்ணியிருக்கோம், அதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதை அவங்க என்ன கொடுத்தாலும் ஓகே. நம்ம வந்து ஆர்ட்டில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம் கடைசி வரைக்கும். இது நம்ம இப்போ தான் ஆரம்பிக்கிறோம், எதுனாலும் ஓகே. நம்ம இது வாழ்க்கையோட முடிவு கிடையாதுல்ல. அப்போ நம்ம இந்த ஆர்ட்டை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறோன்றது மட்டும்தான் எங்கள் எல்லாரோடைய குறிக்கோளாக இருந்தது. அப்போ அந்த டிஃபிகல்ட்டிஸ் வந்துச்சுனாலுமே அந்த உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய கான்ஃபிடென்ட்டும் நம்ம ஒரு நல்ல ஒர்க் பண்ணியிருக்கோன்ற கான்ஃபிடென்ட் வந்து நம்மளை நகர்த்தி கொண்டு போயிடுது.
இவ்வளோ நேரம் நம்ம வந்து ரொம்ப சீரியஸா படத்தை பத்தி நிறைய விஷயங்கள் பேசணும். இப்போ ஒரு லைட்டான செக்மெண்ட். நான் உங்களை ஒரு சில கொஸ்டின்ஸ் கேட்குறேன், அதுக்கு நீங்க வந்துட்டு ஒரு வேர்ட்ல பதில் சொல்லலாம். நான் கேள்வி கேட்குறேன், உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்க பதில் சொல்லலாம். யார் வேணாலும் சொல்லலாம். ஒரு வார்த்தையில மனிதர்களை டிஸ்கிரைப் பண்ணணும்னா என்ன சொல்வீங்க?
புரியாதவர்கள் தான் சார்.
புரியாதவர்கள். செட்டிலே வந்துட்டு எப்பவுமே பிராங்க் பண்ணிட்டு இருப்பாங்க. Who's a prankster on set? So படத்துல வந்து ரொம்ப இமோஷனலான சீன், இந்த சீன் என்னால மறக்கவே முடியாது, this did something to me அப்படின்னு ஏதாவது ஒரு சீன் இருக்கா?
ஆரம்பமே அப்படிதான்.
ஆரம்பம் உங்களுக்கு, உங்களுக்கு கிளைமேக்ஸ், உங்களுக்கு
கிளைமேக்ஸ்.
எனக்கு வந்து இல்லை, படத்தோடைய திருவிழா போர்ஷன் வந்து ரொம்ப சென்டிமெண்ட்டானது.
படமே அப்படிதானா? ஆ.
நைட்டு ஒரு மணிக்கு ஷூட் பண்ணுறோம். இரநூறு முந்நூறு பேர் இருக்கக்கூடிய ஒரு காட்சி ரெடி பண்ணும்போது எங்கள் சொந்தக்காரங்க, ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து தான் அது வந்து நடித்தாங்க. நைட் ஆக ஆக என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாரும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அந்த ஷாட்டுக்குள்ளே போகிறதுக்குள்ளேயே அப்போ ரொம்ப வெக்ஸ் ஆயிடுச்சு, என்னடா இது இந்த சீனை எடுக்க முடியாதோ அப்படின்ட்டு. அடுத்த நாள் வேறு பிளான் இருக்குது, எடுக்கவே முடியாது. அப்போ அந்த வெக்ஸ் ஆகி உட்காந்துருக்கும் போது திடீர்னு அங்கே ஊரில் இருக்கவங்க அனௌன்ஸ் பண்ணுறாங்க, மைக்கில் அனௌன்ஸ் பண்ணி நம்ம பையன் படம் பண்ணுறான் எல்லாம் வாங்க அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. எல்லாரும் அந்த ஒரு ஒன்றரை மணிக்கு வந்து திபு திபு திபுன்னு வந்துட்டாங்க. எல்லாரும் கிளம்பி அப்படியே வந்துட்டாங்க. அடுத்த நாள் அவங்களுக்கு ஒர்க் இருக்குது. திருப்பி ஒரு மூணு மணி மூன்றரை நாலு மணி வரைக்கும் அவங்க வந்து கோஆப்ரேட் பண்ணி அது எனக்கு ரொம்ப கலக்கமாயிடுச்சு.
வெயிட்
அது ஒரு
யார் வந்து ஒரு சிங்கிள் டேக் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க இந்த படத்திலேயே வந்துட்டு? அது நான் யார் வேணாலும் சொல்லலாம். அப்ப நான் அவர் நடிக்கிறப்ப பார்த்தா அப்பா என்னமா நடிச்சிருந்தாரு.
டைரக்டராக தான்
அப்படி அப்படி ஒரு நடிகர் வந்து ஒட்டு நடிகர் தான்.
இந்த படத்துல அஞ்சு பேரோட கோஆர்டினேஷன் ரொம்ப முக்கியமா இருந்தது.
ஆமாம்,
சோ எல்லாருமே வந்துட்டு சிங்
கிவ் அண்ட் டேக்காக தான் இருந்தது.
இல்லை சிங்கிள் டேக்கெல்லாம் இல்லை எல்லாருமே.
இவன் கொடுத்து
ஆனால் அதான் அது அதுக்கான இது வர்ற வரைக்கும் நம்ம எடுக்கணும் தானே. அது அதை நான் வந்து இது பண்ணுறதில்ல.
ம் கண்டிப்பா.
சிங்கிள் டேக்கில் எடுத்தால் சூப்பர்னா எனக்கு தேவையானது வர்ற வரைக்கும் அது வந்துட்டே இருக்கணும்.
சிங்கிள் டேக்குன்றது
அது
ஸோ இப்போ அதே மாதிரி நீங்க யார் கூடயாவது வந்து கேரக்டர் ஸ்வாப் பண்ணலாம், இந்த ரோல் நான் பண்ணிருக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா, இப்போ வந்துட்டு இல்ல இப்போ நான் அது பண்றேன், நான் பண்ணது எனக்கு பிடிச்சிருக்கு, பட் எனக்கு அந்த ரோலும் பண்ணியிருந்தா நான் அதையும் நல்லா பண்ணியிருந்திருப்பேன், இல்ல எனக்கு பண்ணணும்னு ஆசை இருக்கு.
இல்லை, எனக்கு இல்லை.
அப்படின்னா எனக்கு ஸ்கிரிப்ட்
எனக்கு நான் இந்த சதீஷ் கேரக்டரு எனக்கு கிடைச்சிருந்தாலும் நான் சரியா பண்ணுவேன். ரொம்ப ஹாப்பி.
எனக்கு ஸ்கிரிப்ட் நரேட் பண்ணும்போது எனக்கு கார்லின்ற கேரக்டர் மேலே தான் எனக்கு ஒரு ஈர்ப்பு இருந்தது. ஏன்னா அந்த அந்த கேரக்டர் தான் வந்து மற்ற எல்லா கேரக்டர்ஸையும் கூட்டிகிட்டு போவோம்.
ம்.
ஏ சரி வாங்க, அடுத்து என்ன, சரி பார்ப்போம் வாங்க, சரி வாங்க அப்படி பார்க்கும்போது கேட்கும் போது நல்லா இருந்தது அந்த கேரக்டர்.
ம்.
நினச்சது கிடைக்கல, கிடைச்சத
இல்லை அவரோட இல்லை
கிடைச்சிருந்து
இப்போ மனிதர்கள் படத்துக்கு வந்து ஒரு சீக்வல் இருக்கு அப்படின்னா, சீக்வல் அடுத்ததா இருக்கு அப்படின்னா அதுக்கு என்ன பேர் வைப்பீங்க?
சீக்வல்
மிருகங்கள் தான் வைக்க.
That's a good Answer sir actually.
எபிசோடே சொல்றேன்.
So இப்போ நீங்க எல்லாருமே வந்துட்டு உங்க கோ ஸ்டாருக்கு வந்து அவங்களுடைய ஆக்டிங்க்கு ரேட்டிங் கொடுக்கணும். ஜீரோ டு டென்ல நீங்க ரேட்டிங் கொடுக்கணும்னா நீங்க என்னென்ன ரேட்டிங் கொடுப்பீங்க? இப்போ குணவந்தன் வந்து நீங்க அர்ஜுனுக்கு ரேட்டிங் கொடுக்கணும்னா நீங்க எவ்வளவு கொடுப்பீங்க?
ஃபோர் அவுட் ஆஃப் டென்னா?
என்னடா டேய்,
சாரிடா, கேட்கலடா.
நான்
ஓகே தான் அப்படிங்களா?
I'll say
அப்பவும் ஃபோர்.
I'll say seven. இல்ல, நான் எல்லாருக்குமே தரணுமா இல்ல ஒருத்தருக்கு?
இல்லை கொடுங்க, எல்லாருக்குமே கொடுங்க, பாப்போம் நீங்க என்ன கொடுக்குறீங்க.
ஆ சரி, ஓகே, எல்லாருக்கும் நீங்களே கொடுங்க. ஆமா, நீங்க தான் வந்து ரொம்ப கான்பிடென்ட்டா ரேட்டிங் கொடுக்குறீங்க.
இல்ல ஐயா வேலை தெரியாம நானே இல்ல இல்ல
இல்லை
சொல்லுங்க.
ஆக்சுவலா என்ன பண்ணலாம், டைரக்டர் கொடுக்கணும், அதுதான் கரெக்ட்.
இல்லை நான் கொடுத்தா கொஞ்சம் பிரச்சனை, அதான் நீங்க கொடுக்கறத பார்த்துப்பேன்.
நீங்களே கொடுத்து
ஆ கரெக்ட் தான். இல்ல நீங்களே சும்மா சொல்லுங்க எனக்கு.
சாம்பசிவம் சாருக்கு சாருக்கு
நீ ஆக்சுவலா
அர்ஜுனே சொல்லுங்க, அவங்களுக்கு சாருக்கு எவ்வளவு கொடுப்பீங்க?
அண்ணனுக்கா?
ஆமா
அண்ணனுக்கு நான் செவன் அவுட் ஆஃப் டென் தானே?
சார், நீங்க வந்து உங்க பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு நீங்க எவ்வளவு ரேட்டிங் கொடுப்பீங்க?
டென் டென் தான்.
டென் டென். சி, சாரோட மனசை பார்த்து கத்துக்கோங்க.
பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் தான்.
அதுதான். ஏன்னா இப்போ அவங்க அவங்க ஒருத்தருக்கு கொடுத்தாச்சு, சோ
அவர் தானே சொன்னாரு.
குணா கரெக்டா அவன் கச்சிதமா பண்ணான்.
அவங்களுக்கு மட்டும் மிஸ்ஸிங்.
Nine point five
mark எவ்வளோடா?
எவ்வளவு
மார்க் எவ்வளோ?
nine
mark கொடுங்க,
nine nine point five
point five
Nine point five
பாஸா ஃபெயிலா அதுதான் நம்ம
point ஃபைவ்ல
nine point
Nine point
சறுக்கிருக்கீங்க, அது என்னன்னு
பாத்தீங்கல்ல,
minus five point five.
கேட்டுக்கோங்க.
point five என்னாச்சு?
டிஸ்டிங்ஷன்ல நீங்க பாஸ். நைன் பாயிண்ட் ஃபைவ் கொடுத்திருக்காரு அவர். இப்ப டைரக்டர் தான் வந்துட்டு இதெல்லாம் கரெக்டா பொய்யான்றது சொல்லணும்.
கரெக்டு தான், கரெக்டு தான். அவங்கவுங்க பெர்ஸ்பெக்டிவ்க்கு அது கரெக்ட். நான் அந்த சினிமாட்டோகிராஃபர் சொல்லிடுறேன், அஜய் அப்ரஹாம் ஜார்ஜ். அவர் வந்து பிசி சாரோட அசிஸ்டன்ட். அவர் நல்லா ஒர்க் பண்ணோம், நிறைய லைட் பற்றி ஸ்டடி பண்ணி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷுவல்ஸ் இருக்கும், ஒரு ஏஸ்தட்டிக்கான ஒரு நைட்டை நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி தின்சா எடிட்டர், இந்த படம் பார்த்தோன்னே அந்த எடிட்டிங்கும் வந்து ஒரு ஒரு முக்கியமான, எல்லாருமே விசாரிக்கிறாங்க யார் எடிட்டர் யார் சினிமாட்டோகிராஃபர், அந்த மாதிரி அவருடைய உழைப்பு ரொம்ப அபாரமானது. கிட்டத்தட்ட ஒரு டென் மந்த்ஸ் கிட்ட அந்த எடிட் ஒர்க் போச்சு. அவ அவரை பற்றி சொல்லி ஆகணும், அது ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி ஆர்ட் டைரக்டர் மகேந்திரன் பாண்டியன், அவருடைய உழைப்பும் ஒரு மகத்தானது. இந்த மாதிரி எக்கச்சக்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. தரணின்னு என்னோட ஃப்ரெண்டு, அவர் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணியிருக்காரு. ப்ளஸ் கோ ப்ரொடியூசர் யுவராஜ், அவரும் one of the co producer. J Naveenkumar, அவரும் முக்கியமாக இந்த படம் இந்த அளவுக்கு வரக்கூடியதுக்கு அவர் ஒரு முக்கியமான காரணம். அவர் யூகேல இருக்கார். இவங்க எல்லாருக்குமே அதே மாதிரி பேர் சொல்லாத என்னுடைய நம்ம குழு எல்லாருக்குமே நன்றி. அவங்க வந்து சிறப்பாக ஒர்க் பண்ணியிருக்காங்க.
We would like to thank all of you like for being here, and I wish you like very very all the best and great success for
Thank you.
Thank you, thank you,
this movie. இந்த மூவி இல்லாம நீங்க எல்லாருமே தனித்தனியா நிறைய சக்சஸ் நீங்க எல்லாருக்குமே வரணும் and all the very best for the movie.
thank you.
Like we'll all see you in theater, sir.
Yes.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
Thank you so much.
Thank you.
Thank you.
நம்ம தமிழ் மக்கள் எப்பவுமே புதுசா ஒரு முயற்சி எடுத்தா கண்டிப்பா நம்ம தான் ஃபர்ஸ்ட் சப்போர்ட் பண்ணுவோம். ஸோ இந்த மூவிக்கும் உங்களுடைய சப்போர்ட் இருக்கும்னு நான் நம்புறேன். With this I sign off. This is Kalaiyarasi Kannan for Karan T V Digital. Thank you.